வாங்க, இன்றைக்கி நம்ம பொன்னாங்கன்னி கீரைக்கூட்டு எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம். பொன்னாங்கன்னி கீரைக்கூட்டுக்கு ஒரு கட்டு கீரை எடுத்துக்கோங்க. நல்லா காம்பெல்லாம் ஆஞ்சு வச்சுக்கோங்க. அது கூட நம்ம 2 டீஸ்பூன் பாசிப்பருப்பும் 2 டீஸ்பூன் கடலைப்பருப்பும் நான் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு வச்சுருக்கேன். இதுக்கு 2 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு 2 தக்காளி, 2 பச்சை மிளகா, தேவையான அளவு கருவேப்பிலையும் எடுத்து நான் பொடியாக நறுக்கி வச்சுக்கோங்க. கடாய் காஞ்சதும் 2 டீஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கி எண்ணெய் நல்லா காஞ்சதுக்கப்புறமா நம்ம இது கூட 2 டீஸ்பூன் கடுகு சேர்த்துக்கோங்க. கடுகு நல்லா பொரியணும். அப்புறம் இது கூட நம்ம 2 டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கலாம். நல்லா சீரகமும் நல்லா பொரியணும். அப்புறம் இது கூட வாசத்துக்கு நம்ம பெருங்காயத்தூளும் சேர்த்துக்கிறோம். அதுக்கப்புறம் நறுக்கி வச்ச நம்ம கருவேப்பிலையும் இது கூட சேர்த்துக்கலாம். இது நல்லா பொரிய விடணும். நல்லா பொரிஞ்சதுக்கப்புறம் நம்ம ஒரு பட்டை மிளகாவும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா வதக்கி விடுங்க. நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச 2 வெங்காயத்தை இது கூட சேர்த்துக்கலாம். வெங்காயத்தை கலர் மாறுற வரைக்கும் நல்லா வதக்கி விடுங்க. அதுக்கப்புறமா நம்ம நறுக்கி வச்சிருந்த தக்காளி, பச்சை மிளகா சேர்த்து நல்லா வதக்கணும். நம்ம வதங்கும் போதே இது கூட கொஞ்சோண்டு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு சேர்த்து வதக்கினோம்னா நமக்கு கொஞ்சம் சீக்கிரமாகவே வதங்கும். அதுக்கப்புறம் ஒரு சிட்டிகை மஞ்சள் தூள் சேர்த்துக்கோங்க. இப்போது நல்லா வதங்கினதுக்கப்புறம் நம்ம நறுக்கி வச்ச கீரையை இது கூட சேர்த்துடலாம். நல்லா வதக்குங்க. தண்ணி எதுவும் நம்ம இதில் சேர்க்க வேணாம், ஏன்னா கீரையை நமக்கு தண்ணி விடும். இப்போது நம்ம பருப்பை ஊற வச்சு வச்சுருந்ததை நான் குக்கரில் 2 விசில் விட்டு வேக வச்சு வச்சுருக்கேன். அதை இது கூட சேர்த்துருங்க.
ஏன்னா நம்ம பருப்புலேயே நமக்கு தண்ணி இருக்கும். அதனால் நம்ம எக்ஸ்ட்ரா தண்ணி எதுவும் இதில் சேர்க்க வேணாம். இந்த பருப்பு தண்ணியும் இந்த கீரை தண்ணியுமே நமக்கு சரியாக இருக்கும் கூட்டுக்கு. நல்லா கிளறி விட்டு ஒரு தட்டு போட்டு இதை மூடி வச்சிட்டிங்கன்னா நமக்கு கரெக்டாக இருக்கும். நல்லா வதக்கிட்டு ஒரு தட்டை போட்டு மூடி வச்சுடுங்க. ஒரு 5 நிமிஷம் கழித்து நீங்கள் ஓப்பன் பண்ணி பார்த்தீங்கன்னா நமக்கு சுவையான கீரைக்கூட்டு நமக்கு ரெடி ஆயிரும். இது போல் வீட்டில் செஞ்சு பார்த்தீங்கன்னா பசங்களுக்கு பிடிக்கும். பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.